ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரித்திகா வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வச்சு கொடுக்குறாங்க. அப்போ எல்லாருமே சாப்பிட்டதுமே ஐயோ நல்லாவே இல்லை அப்படின்னு ரவி சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே ரித்திகா சோகமாயிருந்தாங்க. அப்போ இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு ரித்திகா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இப்போ தானே ஃபஸ்ட் டைம் வந்து சமையல் பண்ணுத, அதனால இந்த மாதிரிக்கெல்லாம் மிஸ்டேக் இருக்க தான் செய்யும், போக போக சரியாயிரும். அதனால மட்டும் இல்லை, நீ வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் சமையல் பண்ணி கொடுத்து தான் எங்கள் மனசில் இடம் பிடிக்கணும்னு சொல்லி ஒன்றும் கிடையாது, நீ நல்லபடியாக இருந்தாலே எங்களுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லவும், சரி இன்றைக்கி நம்ம எல்லாரும் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லும்போது உடனே எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாங்க. அப்போ வந்து ரித்திகா உடனே அயலியும் சிவாவும் பார்க்கவும், இங்கே பாருங்க நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க தான் போகணுமே தவிர மற்றபடி யாரும் வரக்கூடாது அப்படின்னு அவங்க அயலியும் சிவாவும் பார்த்து சொல்லவும் உடனே வந்து இந்திராணிக்கு புரிஞ்சிருது. அப்போ அயலி வந்து அவங்களும் புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அப்போ இந்திராணி கிட்ட சொல்றாங்க, அண்ணி நீங்க எல்லாரும் போங்க, நாங்கள் வந்து வீட்டிலேயே சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிடுது அப்படிங்கும்போது, என்ன அயலி நீயும் வா அப்படிங்கும்போது, அதான் அவளே வரமாட்டேன்னு சொல்றாளா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இந்திராணியும் அதை புரிஞ்சுக்கிட்டு சரி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா செலினும் மோனிகா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ மோனிகா வந்து இந்திராணியோட பேச்சை பேசவும் அப்போ செலின் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்காக இப்போ தேவையில்லாம அவளுடைய பேச்சை நீ பேசிட்டு இருக்கிற, அவ அவ பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்கிறா, நான் என் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன், தேவையில்லாம இந்த மாதிரிலாம் அவளை பத்தி நீ பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் அந்த நேரத்துல பார்க்கும்போது இந்திராணி குடும்பத்தோட வரதை வந்து மோனிகா பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நல்ல நேரத்துல தான் இவ கரெக்டா வந்திருக்கிறா, அங்க பாரு செலி அப்படிங்கும்போது இந்திராணி குடும்பத்தோட வராங்க. பார்த்ததுமே வந்து செலினும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்திராணி வந்து அவங்க செலினை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே ஐயோ இவருக்கு எதிராக நம்ம உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேற சேர்ல போய் உட்கார்றதுக்காக போறாங்க. அப்ப ரித்திகா வந்து அதை பார்த்துருந்தாங்க. ஓஹோ இதனாலதான் நீ வேற சேர்ல போய் உட்கார்றதுக்காக போனியா, நான் விடுவேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணி அண்ணி இந்த சேரை நீங்க எனக்கு கொடுத்துருங்க, நீங்க இதுலயே உட்காருங்க அப்படிங்கும்போது, இல்ல ரித்திகா நான் அதில் உட்காருது அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அண்ணி, நீங்க இதுல உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா செலினை பாக்குற மாதிரிக்கே வந்து இந்திராணியை ரித்திகா உட்கார வச்சிருவோம். இந்திராணிக்கும் வேற வழி இல்லாமல் அங்கே உட்காந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஐலி சிவாவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க வந்து ப்ரூஸ்லியும் வர்மாவும் பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்ல வச்சு பொருள் கைமாறுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசவும் உடனே வந்து ஐலி சிவாவும் அவங்க அங்கே அந்த இடத்துக்கு வராங்க. அப்போ வந்து ஐலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம வந்திருக்கிறோம், ஆனால் இந்திராணி அண்ணி இங்கே வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்திராணி அங்கே குடும்பத்தோட இருக்குது அங்கே பார்த்துருந்தாங்க. ஐயோ அங்கே பாருங்க சீனியர் வசமாக மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ பார்க்கும்போது இந்திராணி எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க. என்னது அவங்க இருக்கிற இடத்துக்கே நம்ம வந்துட்டோம், இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் சரி அவங்க கண்ணில் நம்ம மாட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து வேற ஒரு இடத்துக்காக வந்து அவங்க மறைஞ்சிருக்கிறதுக்காக போகும்போது அப்போ ரித்திகா வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே என்னது சிவாவும் ஐலி அங்கே போற மாதிரிக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஐலி அங்கே வந்து பாக்குறாங்க. பார்க்கும்போது அப்போ வந்து சிவாவும் ஐலி நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க முகத்தை பாக்குறதுக்காக வரும்போது அவங்க முகத்தை திருப்பி பார்க்குறாங்க. பார்க்கும்போது அது வேற ஆளாக இருக்கிறாங்க. ஐயோ என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து வேற ஒருத்தங்கன்னு சொல்லிட்டு வந்தேன், நீங்கள் வந்து வேற ஆளாக்கு அப்படின்னு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா அங்கேருந்து போகவும் நம்ம சிவாவும் ஐலியும் தான் பார்த்தோம், ஆனால் இங்கே பார்க்கும்போது வேற ஆளாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா குழப்பத்தோடு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா செலின்ட்ட வந்து ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை வாங்குறதுக்காக ரெண்டு மூணு பேர் வராங்க. வந்ததுமே செலின் கிட்ட வந்து கேட்குறாங்க, ஒழுங்கு மரியாதை அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்துரு அதிகாரிக்கு அப்படின்னு சொல்லும் போது உடனே செலின் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடவும் அப்போ வந்து செலினா அவங்க வந்து துரத்திக்கிட்டு போறாங்க. அப்போ செலின்ட்ட வந்து அவங்க மிரட்டிட்டு இருக்கும் போதே பாவி அங்கே வந்துருந்தாங்க.
பாவையை பார்த்ததுமே பாவை நீ எதுக்காக அங்கே வந்து அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ அவங்க பாவையை பிடிச்சி வச்சுக்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவாவும் அயலியும் இதை பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அவங்க முகத்தில் ஹெல்மெட்டை போட்டு அவங்க செழியனையும் பாவையும் காப்பாற்றிருந்தாங்க. காப்பாற்றினதுமே அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ இந்திராணி வந்து பார்த்துட்டு உடனே வந்து ஓடோடி வந்து பாவையை வந்து அவங்க வந்து முத்தம் கொடுக்குறாங்க. யாரோ உங்களை காப்பாற்றுனாங்களே எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அவங்க போயிட்டாங்க அப்படின்னு பாவையை சொல்லவும் அவங்கள பார்க்காம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து அவங்க கபிலனும் அதுக்கப்புறமா வந்து ரித்திகாவும் வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக போயிருக்கிறாங்க. போயிட்டு வரும்போது உதய பெருமாளுக்கும் அவங்க செல்வநாயகிக்கும் வந்து ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வராங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் கொடுக்கும்போது உடனே செல்வநாயகி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா ரித்திகா எங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கிற, வேற யாருக்கும் வாங்கலை அப்படிங்கும்போது இல்லையே வேற யாருக்கும் நான் வாங்கலையே அப்படிங்கவும், அப்படியா இதை பார்த்தா ரேட்டு கூடுன மாதிரிக்கு இருக்குது, எவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் மொத்த பர்ச்சேஸ்க்கு வந்து இவ்வளோ ரூபா ஆச்சு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்ற இவ்வளோ ரூபா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது என்ன நீ நான் இவ்வளோ ரூபாய்க்கு கூட பர்ச்சேஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து இந்திராணி அவசியம்னா நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம், ஆனால் அனாவசியமாக நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இதனால வந்து கோவத்தோட ஜமுனா கிட்ட அவங்க ரூபாயை கொண்டுட்டு வர சொல்லுவோம். ஜமுனா ரூபாய் எடுத்துட்டு வராங்க. அப்போ இந்திராணி கிட்ட கொண்டு கொடுக்கவும் அப்போ இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்காக இந்த மாதிரிலாம் செய்கிற அப்படிங்கவும் அப்போ ஜமுனா கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு அவ தேவையில்லாம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தா அதனால தான் நான் கேட்டேன், அதுக்காக பணத்தை தூக்கி கொடுத்தா எப்படி ஆகும், அப்போ நான் பணத்தை இப்படிலாம் பேசுனேன் அப்படின்னு இந்திராணி சொல்லவும் இது கேட்டதுமே ஜமுனா வந்து ரித்திகா போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன் ரித்திகா நீ இப்படிலாம் இருந்துட்டு இருக்கிற, அவங்க மனசுல இடம் பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட அன்னைக்கு படிச்சு படிச்சு நான் சொல்லிட்டு போனேன், ஆனா திரும்ப திரும்ப அவங்கள வெறுப்பேத்துற மாதிரிக்கு நீ பேசிட்டு நடந்துகிட்டு இருக்கிறியே, எதுக்காக இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்ப ரித்திகா சொல்றாங்க, அம்மா என்னால நடிக்க முடியலம்மா, நடிக்கலாம், ஆனா அதுக்காக ஓவரா என்னுடைய குணத்தை நான் எப்படிம்மா மாத்த முடியும், அது மட்டும் இல்லாம இந்த மாதிரிக்கு ஒரு கோடீஸ்வர குடும்பத்துல நான் வாக்கப்பட்டு வந்திருக்கிறேன், எனக்கு ஆஃப்டால் இந்த ரூபாய்க்கு கூட என்னால வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியலன்னா எப்படிம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். உங்க பாரு ரித்திகா, நீ ஆசைப்பட்டபடியே வாழ்க்கையை வாழலாம், ஆனா அது உடனே கிடைக்கணும்னு சொல்லி நீ நினைக்காத, நான் சொல்றது கேளு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நீ என்ன சொன்னாலும் நீ திருந்த மாட்டேங்கிற அப்படின்னு ஜமுனா வந்து ரித்திகா போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க அப்படின்னு சொல்லவும் சொல்லிட்டு ஜமுனா அங்கிருந்து போகவும் அடுத்து பத்மாவும் அது அப்புறமா வந்து அவங்க அயலியோட அப்பாவும் வராங்க. அப்போ பத்மா வந்து சொல்கிறாங்க, அயலி உனக்கு கல்யாணம் ஆனது கேள்விப்பட்டது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்து தெரியுமா, நாங்கள் ரெண்டு பேரும் ஊருக்கு போயிட்டோம் கோயிலுக்கு போகிறதுக்காக, நான் இப்போ வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லவும் சிவா அயலி நான் உண்மையிலேயே வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன், ஆனால் அது வரைக்கும் நடந்துருச்சுது, ஆனால் என்ன பண்ணுறதுக்கு கண்குளிர என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிவாவும் அயலியும் பார்த்தோம்னா அவங்க கிட்ட காலில் விழுந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டுதாங்க. அப்போ உடனே வந்து அவங்க சொல்கிறாங்க, அங்கே கோயிலுக்கு போயிட்டு நான் வந்து பிரசாதம்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், இந்த குங்குமத்தை எடுத்து நெ அயலி நெத்தியில நீ வச்சு விடு சிவா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிவா வந்து அந்த குங்குமத்தை எடுக்கிறாங்க. அப்போ அயலி நெத்தியில வச்சு விடாம அவங்க வந்து அப்படி தயக்கமாக நின்றுட்டு இருக்கும்போது என்ன சிவா பார்த்துட்டு இருக்கிற, என் பேத்தி நெத்தியில வச்சு விடு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அயலியும் என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க, வச்சு விடுங்க, அங்கே வந்து நம்மளை எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க இந்திராணி முதல் அப்படின்னு சொல்லவும் உடனே இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சிவா உன் பொண்டாட்டி நெத்தியில வந்து குங்குமம் வைக்கிறதுக்கு எதுக்காக இந்த அளவுக்கு நீ தயங்கிட்டு இருக்கிற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா அப்படிங்கும்போது உடனே அயலி வந்து என் நெத்தியில வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே சிவா வந்து அயலியோட நெத்தியில வந்து பொட்டு வச்சு விடுதாங்க, குங்குமத்தை வச்சு விடுதாங்க. இதை பார்த்ததுமே வந்து பத்மா பாட்டி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் எப்படியோ என் பேத்திக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து பார்த்தோம்னா உதய பெருமாள் செல்வநாயகியும் வந்து அவங்க பார்க்குறாங்க. அப்போ செல்வநாயகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதுதான் உங்க அப்பா பாட்டியெல்லாம் ஊர்ல இருந்து வந்தாச்சுதுல, நீ எதுக்காக இங்க இருக்கிற, இங்க இருந்து கிளம்பி போக வேண்டியதுன்னு அப்படிங்கும்போது உடனே வந்து இந்திராணி சொல்றாங்க, சித்தி நீங்க எதுக்காக அவசரப்படுறீங்க, இன்னொரு பத்து நாள் இருந்துகிட்டு அவங்க இங்க இருந்து கிளம்பி போயிருவாங்க, நீங்க சும்மா அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அவங்க வந்து எரிச்சல் அடைகிறாங்க. ஆமா நான் என்ன பேசினாலும் சரிதான், இவ உடனே வந்து இப்படி குறுக்க வந்து நின்றுவாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா பத்மாவும் அங்க இருந்த அயிலியோட அப்பாவும் கிளம்பி போயிருந்தாங்க. அதுக்கடுத்தது அயிலியும் சிவாவும் வந்து எல்லாருக்குமே ட்ரெஸ் வாங்கிட்டு வராங்க. அப்போ எல்லாருக்குமே அதை கொடுக்கவும் அப்போ எல்லாருமே வந்து என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒரு விசேஷமும் கிடையாது, உங்க எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டோம், அதனால தான் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாள் கிட்ட வந்து அவங்க சிவா வந்து அந்த ட்ரெஸ்ஸை கொடுக்கவும் உடனே உதய பெருமாள் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ எதுக்காக எனக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து சிவா சொல்றாங்க, என்னப்பா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே இதை கேட்டதுமே செல்வநாயகி கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாரு, நான் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், அவரை வந்து அப்பான்னு கூப்பிடக்கூடாது, சாருன்னு தான் கூப்பிடணும்னு, உன்னை யார் இந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொண்டு கொடுக்க சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அயில சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு மட்டும் வாங்கிட்டு வரல, எல்லாருக்கும் தானே வாங்கிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது இங்க பாரு நீ எல்லாருக்கும் வாங்கிட்டு வர சொல்றதுக்கு நீ யார் அப்படின்னு சொல்லி செல்வநாயகி கேட்டுட்டு இருக்கவும் இப்ப இந்திராணி சொல்றாங்க, எதுக்காக நீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க சித்தி, ஏதோ அவங்க ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, அதுக்கு எதுக்காக இப்படி எல்லாம் தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் இங்க பாரு நம்மளுக்கு ஒருத்தங்க ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும்னா நம்மளுக்கு சொந்தக்காரங்க உறவு முறைன்னு யாராவது இருக்கணும், இவங்க யாருன்னு நம்மளுக்கு தெரியாது, அப்படி இருக்கும்போது இவங்க எதுக்காக நம்மளுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து உதய பெருமாள் வச்சிருக்கிற அந்த ட்ரெஸ்ஸை வந்து அவங்க செல்வநாயகி அவங்க வேண்டான்னு சொல்லி இவங்க கொடுக்குறாங்க. அப்போ உடனே வந்து இந்திராணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க சித்தி, இந்த மாதிரிக்கெல்லாம் ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தாக்கி அவங்கள அவமானப்படுத்துற மாதிரிக்கு தூக்கி நம்ம வந்து வேண்டான்னு சொல்லி கொடுக்க கூடாது, நான் சொல்றதை கேளுங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே அயிலியும் சிவாவும் அதிர்ச்சியோட அவங்க பாக்குறாங்க.